ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டிங்கன்னா பார்சல் ஒன்று வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா Flipkartலேருந்து iBELL heat gun order போட்டிருந்தேன். பார்த்தீங்கன்னா iBELL H Q ரெண்டாயிரம் வாட்ஸ் heat gun போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ணிடலாம். Flipkartலேருந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருந்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுடைய பில்லு அட்ரஸ்ஸு, அதனுடைய இன்வாய்ஸ் பில்லு. இது பார்த்தீங்கன்னா ஐபெல் கம்பெனியோடது. பார்த்தீங்கன்னா டோல் ஃப்ரீ நம்பரில் கொடுத்துருக்குறாங்க. ஏதாவது தேவைப்பட்டால் அந்த நம்பருக்கு கூப்பிட்டுக்கலாம். கியூஆர் கொடுத்துருக்குறாங்க. ஐபெல் டூல்ஸ்னால் அந்த கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணோம்னா ஐபெல் டூல்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன டூல்ஸ் இருக்குது, அதனுடைய ப்ராடக்ட்டு எல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது மலையாளத்தில் தமிழ் இருக்குது, தெலுங்கு, பங்கா, கன்னடா. பார்த்தீங்கன்னா ஐபெல் கம்பெனிலேருந்து அவங்களுடைய அட்வான்ஸ் இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாங்க. தயாரிப்பு நல்லா இருக்குது அப்படின்னா அதனுடைய டீட்டெயில் பற்றி கொடுத்துருக்குறாங்க. நன்றி ஐபெல் பவர் டூல்ஸ்னு கொடுத்துருக்குறாங்க. சரி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மேலே ஒரு அட்டை கட் பண்ணி போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் இது. அதில் இதில் பார்த்தீங்கன்னா சும்மா அட்டை கேப்புக்கு ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு அட்டை இது ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் எடுத்துடலாம். இது என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வருது. நீங்கள் வேணும்னா ஆர்டர் போட்டுக்கலாம். iBELL heat gun with four nozzle கொடுப்பாங்க. வோல்டேஜ் ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது வோல்ட் ஐம்பது. ரேட்டட் இன்புட் பவர் இரண்டு ரெண்டாயிரம் வாட்ஸ். பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் முந்நூற்றம்பது டிகிரி செல்சியஸ், ஐநூற்றம்பது டிகிரி செல்சியஸ் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. இது லோ அண்டு மீடியம், இது அதை விட ஹை. ஏர் ஃபாலோ வந்து இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஐநூற்றம்பது லிட்டர், அதாவது நிமிஷத்துக்கு. பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வாரண்டி. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கொடுத்துருக்குறாங்க. பிரிண்ட்டு, ப்ராடக்ட்டு, அதனோட டீட்டெயில், மேனுஃபேக்சரிங் டீட்டெயிலு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இது ஒரிஜினல் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா வருது. ஆன்லைனில் நம்மளுக்கு கம்மியான ரேட்டில் கிடைக்குது.
வெயிட் பார்த்தீங்கன்னா இது model number iBELL iBELL H G இருபது எண்பத்தி ரெண்டு. நெட் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு கிலோகிராம்ஸ். கிராஸ் வெயிட் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றொம்பது கிலோகிராம்ஸ். குவான்டிட்டி ஒரு பீஸ் இருக்குது. பாக்ஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து பாக்ஸ் சைஸ் தான். சரி, பிரித்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா எடுத்துடலாம். ஓகே, டன், எடுத்தாச்சு. ஓகே, அவ்வளோதான். உள்ளே பார்த்தீங்கன்னா முக்கியமான கார்டு, வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு புக்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. அது ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அப்படிங்கப்பா, customer care number, iBELL Q R number கொடுத்துருக்காங்க. ஐபெல் டூல்ஸ், இது இந்த நம்பர் கால் பண்ணணும், என்ன டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் customer care, product heat gun, six month warranty card. இதுதான் பார்த்தீங்கன்னா warranty card, warranty for motor only. பின்னாடி கொடுத்துருக்காங்க பாருங்க அதனுடைய detail. Terms of conditions, limitation of warranty, limited warranty. அதனுடைய புக்கை பாருங்க, செமையாக சூப்பராக இருக்குது. இதுக்காகவே அன்பாக்சிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி போடணுக்காக இந்த வீடியோ கொடுத்துருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட டீட்டெயில் பாருங்கள். Work area safety, electrical safety, electrical safety, personal safety, அதாவது ஒர்க் ஏரியா சேஃப்டி, ஒர்க்கில் ஒர்க் பண்ணும்போது இந்த மிஷினை வச்சு ஒர்க் பண்ணும்போது அதனுடைய சேஃப்டி, எலக்ட்ரிக்கல் சேஃப்டி, மிஷினுடைய electrical safety, personal safety, service, use எல்லா டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அப்படிங்க பாருங்கள், நிறையா டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட் ஸ்பெசிஃபிகேஷன் பாருங்கள். ரன் இரநூத்தி முப்பது வோல்ட்டு, ரெண்டாயிரம் வாட்ஸ், பன்னெண்டு செட்டிங்ஸ், ஐம்பது டிகிரி செல்சியஸ், அறுநூறு டிகிரி செல்சியஸ், இரண்டு செட்டிங்ஸ் இருக்குது. ஏர் பவர் வெயிட்டு எழுபத்தஞ்சு கிலோகிராம், ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு கிராம், எழுபத்தஞ்சு கிலோகிராம். பாருங்கள், மிஷினு பட்டனு, மிஷினுடைய அதனுடைய டீட்டெயிலு. நாசில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு நாசில் கொடுத்துருக்குறாங்க. அது அதுக்கு இது எதுக்கு எது எது யூஸ் பண்ணணுமா இதை பாருங்கள். பிவிசி பைப்பு ஹீட் பண்ணி வளைச்சிக்கலாம். அதாவது ஃபிலிம் பேப்பர் இருந்தால் ஒட்டி இருந்தால் அதை வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். கார் ஸ்டிக்கரிங்கு அதை எடுத்துக்கலாம். அப்புறம் எதாச்சும் பேக்கேஜ் பண்ணணும்னா பேக்கிங் பண்ணுறதுக்கு ஹீட் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் ஒயர் இருக்குன்னா ஜாயின் பண்ணணும்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்லீவ் மாதிரி போட்டு அதை ஹீட் பண்ணோம்னா ஜாயிண்ட் ஆகிக்கு. இதே மிஷினை வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். ரிமூவ் பெயிண்ட், பெயிண்ட் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இது இதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது.
ட்ரிபிள் ஷூட்டிங் கொடுத்துருக்காங்க. என்ன பிரச்சனைன்ட்டு, இந்த மிஷினில் என்ன பிரச்சனை, அதுக்கு சொல்யூஷன் என்ன, அதான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ரீசன் ரிசல்ட்டு கொடுத்துருக்குறாங்க. Problem yes solution, product does not start. Okay, புக்ஸே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு புக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இது கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாசில். நாசிலில் பார்த்தீங்கன்னா தனியாக பேக்கிங் பண்ணி நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்ட்டு பார்த்துக்கலாம். பட்டையை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதுதான் வந்து அந்த ஸ்டிக்கரிங்கெல்லாம் இருந்ததுன்னா வள்ளினா ஹீட் பண்ணி அப்படியே இப்படி எடுத்துகிட்டு ஹீட் ஆனால் அப்படியே எடுத்துகிட்டே போய்க்கலாம். சேம் இதே மாதிரி தான். இது ரெண்டு ஒன்று. இது நார்மலாக இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்டீல் தான், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அதனால தான் இந்த மிஷின் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து நான் ரேட்டிங் பார்த்துட்டு தான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன். இது பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பார்த்துட்டு தான் அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு பார்த்துட்டு தான் நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டுக்கிறேன். இது நீங்களும் வேணும்னா iBELL heat gun கொடுத்தீங்கன்னா ஆன்லைனில் வந்துடும். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்து அதனுடைய டீட்டெயில் தெரிஞ்சு ஆர்டர் போட்டுக்கலாம். சரி வாங்க மெயின் இதுக்கு போய்க்கலாம். மெயின் மிஷினுக்கு மெயின் மிஷின் பார்த்தீங்கன்னா இதுதாங்க நம்ம மெயின் ஹீட் கன்னு. இதை பாருங்கள், ரன் ரெண்டு செட்டிங் கொடுத்துருக்குறாங்க. ஜீரோ சென்டரில் வச்சிங்கன்னா ஒன்று, இது செகண்டு, இது மறுபடியும் ஒன்று, மறுபடியும் ஆஃப் பண்ணிங்கன்னா மேலே தள்ளினீங்கன்னா இதுதான் ஆஃபு. இன்னும் செமையாக இருக்குது. கன்று நல்லா தான் இருக்குது. iBELL heat gun ப்ளக்கை பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒன்றரை மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. ஒன்றரை மீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ப்ளக்கு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. இது பிரித்து என்னன்ட்டு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா ஒயர் பாருங்கள் எவ்வளோ நீளம் வருதுன்னு, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எங்கேருந்து வருதுன்னு. இதுதான் ஹீட் கன்னு, சூப்பராக இருக்குது. கைக்கு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது.
சரி, இதை வாங்க செக் பண்ணிக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது. இப்படி ஹீட் பண்ணிக்கலாம். செம்மையாக ஹீட் ஆகுது. Thank you வாட்சிங். சப்ஸ்கிரைப் பட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.